வணக்கம். தன் வாழ்நாளில் ஒருமுறை கூட தோல்வியை சந்திக்காதவர்கள் யாரும் இல்லை. தோல்வி என்னும் படிக்கல்லை மிதிக்காமல் வெற்றி என்னும் சிகரத்தை அடைந்தவர் இங்கு யாரும் இல்லை. வெற்றிக்கனியை சுவைக்க வேண்டுமென்றால் தோல்வி என்னும் ஏணியில் ஏறித்தான் ஆக வேண்டும். ஒரு முறை தோற்றால் மறுமுறை இன்னும் அதிக பலமாக முயற்சி செய்வோம். நினைத்ததை வென்று சரித்திரம் படைப்போம். முயற்சியே செய்யாமல் தோல்வி அடைந்து விடுவோம் என்று நினைப்பதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லை. வெற்றி என்னும் வேட்கை உன்னுள் இருக்கும் வரை தோல்வி என்னும் தடைகள் உன் கண் முன்னே காணப்படுவதில்லை. உன் தோல்விக்கு பலர் காரணமாக இருக்கலாம். ஆனால் உன் வெற்றிக்கு உன் தோல்விகள்தான் காரணம் என்பதை மறந்து விடாதே. தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. தோல்வி என்பது ஒரு மனநிலை. தோற்றுவிட்டோம் என நாமே ஏற்காதவரை தோற்றதாக அர்த்தம் இல்லை. தோல்விக்கு பயப்படுபவர் தனது செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிறார். தோல்வி என்பது இன்னும் புத்திசாலித்தனமாக மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பு மட்டுமே. பெரிய அளவில் தோல்வியடைய துணிபவர்களால் மட்டுமே எப்போதும் பெரிய அளவில் சாதிக்க முடியும். தோல்வி உன்னை துரத்துகிறது என்றால் வெற்றியை நீ நெருங்குகிறாய் என்று பொருள். சிந்திக்கத் தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்கத் தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. வெற்றி கதையை படிக்காதீர்கள். வெற்றியை பற்றி உங்களால் அறிய மட்டுமே முடியும். தோல்வி கதையை படியுங்கள். வெற்றியை பெற சில வழிகளை காண முடியும். வெற்றிகரமானவர்கள் தோல்விக்கு பயப்பட மாட்டார்கள். ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொண்டு வளர வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள நிறைய இருக்கின்றன. வெற்றி மிக அருகில் உள்ளது என்பதை அறியாமல் முயற்சியை கைவிடுவதே வாழ்வில் பல தோல்விகளுக்கு காரணம். நிலவுக்கு குறி வையுங்கள். ஒருவேளை நீங்கள் தோற்றாலும் நட்சத்திரங்களில் கால் பதிப்பீர்கள். தோல்விக்கு இரண்டு காரணம். ஒன்று, யோசிக்காமல் செய்வது. இரண்டு, யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. சோம்பேறி ஒரு செயலை முயற்சிக்கும் முன்பே சாதனையாளர் பல முறை தோல்வியடைந்து விடுகிறார். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. நீங்கள் செய்தவற்றை மேலும் சிறப்பாக செய்வதற்கான ஒரே வாய்ப்பு தோல்வி மட்டுமே. உங்கள் தோல்விகள் உங்களை வரையறுக்க அனுமதிக்க முடியாது. உங்கள் தோல்விகள் உங்களுக்கு கற்பிக்க அனுமதிக்க வேண்டும். தோல்வி என்பது வெற்றிக்கு எதிரானதல்ல, அதுவும் வெற்றியின் ஒரு பகுதியே. வெற்றி கொண்டாட்டம் தேவையில்லை. தோல்விகளை கடந்து வாழ்க்கையை வாழுங்கள். வெற்றி இறுதியுமல்ல, தோல்வி முடிவுமல்ல. தொடர்வதன் துணிவே பெரிது. நன்றி, வணக்கம்.